ஏய், பேர்டுக்குள்ள கைய வச்சுனுங்கிற, சி கையெடு.
என்ன பண்ணாங்க இப்ப? ஆடு.
எதையுமே ஆடாத ஒழுங்கா.
ஆமா, நீங்க ஆடிட்டாலும் ஆடு மூடிக்கின்னு.
இந்தாடா யாரு போடுறா.
பாஸ் பாஸ்,
டேய் பாசா, உன்னதாண்டா பாஸ்ன்னு கூப்பிடுறான்.
நானா பாஸ்?
இங்க அட்டுங்கிறது யாரு பாஸ்?
ஏன் அவன் பேருக்கு காது குத்தி கடா வெட்ட போறியா?
அது இல்ல பாஸ், ஒரு சின்ன மேட்ரு.
மேட்ருன்னா சாலாக்கா கிட்ட போடா. எங்க உயிரை ஏன்டா வாங்கினுங்கிற, போடா.
ரொம்ப நாளா என் முறை பொண்ண சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி லவ் பண்ணேன் பாஸ்.
சேஸ் பண்ணியா? யாரா ஃபைட் மாஸ்டர்? பாண்டி மாஸ்டரா? சூப்பர் மாஸ்டரா அவரு?
அடி இருங்க பாஸ், அத ஒருத்த கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஒரே டிஸ்டர்ப் பண்றான் பாஸ்.
ஏய், அதெல்லாம் நிறைய செலவாகும்டா.
செலவை பத்தி பிரச்சனை இல்ல பாஸ்.
அப்புறம் என்ன, ரெண்டு தட்டில.
டேய், என்னடா கதவு தட்டுற மாதிரி சொல்லுங்கிற? டேய், அதெல்லாம் பண்ண முடியாது, போடா.
தட்டினாலாம் போறாது பாஸ், லேசா ரத்தம் வர்ற மாதிரி குத்தணும்.
சரி, அவனெல்லாம் குத்திட்டு நாங்க போய் உள்ள உட்காரணுமா? பட.
பின்னால குத்தினானா கேஸு கிடையாது. நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
மச்சான், ஏரியால பசங்க கிட்ட விசாரிச்சேன், பின்னாடி குத்துனா கேஸ் கிடையாதுன்னு பசங்க சொன்னானுங்க. இவனை பார்த்தா கொடை மிளகா வீங்கின மாதிரி இருக்கிறான். என்ன இவனை வச்சு நம்ம சேஃப் ஆயிடும். அவனும் சேஃப், நம்மளும் சேஃப். என்ன சொல்ற?
எதுக்கும் அட்டுக்கிட்ட ஒரு வார்த்தை
அட்டுக்கிட்டு எதுக்கு போன இந்த ரிப்போர்ட் விட்றா. என்னடா சொல்றீங்க? அப்படியே கேரளா மம்முட்டி பீடி இல்லாம இருக்கவே மாட்டார். துப்பாத. டேய், இப்ப எங்கடா இருப்பான் அவன்?
சூப்பர் மார்க்கெட்ல.
அவன் என்ன பண்றான் சூப்பர் மார்க்கெட்ல? எல்லாரும் வாங்க, எழுந்து போலாம், வா கிளம்பு. டேய் யோசிக்காத, வாடா, போ போ. டேய் போடா, சப்ப முடி வத்தா முன்னாடி போயினே இருக்கணும்.
போறேன்டா போறேன்டா. வாங்க பாஸ், சீக்கிரம் வாங்க பாஸ்.
டேய் வர போடா.
ஏய்,
என்னடா ஏன்பா எப்பவுமே உன் தலைமையில தான் மேட்ரா, என் தலைமையில நடக்கூடாதா? இந்த சப்ப தலைமையில சார்பா முடிச்சுட்டு வரேன், நீ கம்முனு போடு. I will meet.
அவனே தான்.
நல்லா பார்த்து சொல்டா, அவன் தானே.
ஆமா பாஸ். Attack boss.
Round கட்டணும், அப்படியே போ, அப்படி வா. அவனே
மாட்டினியா?
தாயே காளியம்மா தாயே, உப்பாளியம்மா தாயே, பச்சைம்மா தாயே, மாரியம்மா தாயே, ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் இல்ல, அதான்டா.
சப்ப, ஏய் என்னடா பண்ற? அதான் பின்னாடி குத்துறா, கேஸ் நினைச்சுக்க குத்துறா.
டேய் நீ மூடு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
என்னடா தேடுற?
பொருள் விட்டு வந்துட்டேன் மாமா.
பொருளை விட்டு வந்துட்டியா? இந்தடா சப்ப.
வலிக்குதுடா.
கத்தாம கத்தாம கத்தாம.
என்னடா பண்றீங்க?
குத்துறா குத்துறா குத்துறா.
என்ன விடுங்க.
ஏய், எல்லாம் பாக்குறான், குத்துறா. டேய்
வலிக்குதுடா. என்னடா பண்றீங்க?
ஏய் சும்மா
டேய் விடுங்கடா என்ன, ப்ளீஸ்
டேய் தட்டி கிளம்படா, குத்துறா.
ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் கண்ண முடிய குத்துவான்.
போலாம்டா.
என்ன ஓகேவா?
சூப்பர் பாஸ், நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
போலாம் டேய் சப்பா. டேய்
ஓகே வேண்டாம்.
என்னடா?
ஓகே டபுள் ஓகே ஐயோ சார் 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 அடிக்காதீங்க சார் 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 அடிக்காதீங்க சார் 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 ஐயோ சார் வலிக்குது சார் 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 4 பேர் சார் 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 அவனுங்களை அடிங்க சார்.
வாடா டேய்.
என்ன மட்டும் சார் அடிக்கிறீங்க?
பின்னாடி குத்துன கேஸ் இல்லைன்னு எவன்டா சொன்னவ?
இவன் தான் சார் சொன்னான்.
அவ்வளோ நல்லவனா நீ?
ஏய் ஏந்தர்றா
அப்புறம் என்ன சார், ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஏந்தர்றா மேல
நிக்க வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா சார்?
முடியா இத? பின்னாடி குத்துனா வலிக்காதா?
சார்
பின்னால குத்தினானா கேஸு கிடையாது. நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
வெள்ள வாணி சொல்றேன்.
அங்க என்னடா சத்தம்?
வணக்கம் சார்.
கரெக்டா வந்துருவீங்களா?
என்ன சார் பண்றது, ஏரியா பசங்க வந்து தானே ஆகணும்.
அவனுக்கு என்ன பண்ண எனக்கு தெரியுமா?
குஸ்தி ஏதாவது விளையாட்டா பண்ணிருப்பாங்க சார்.
விளையாட்டா குத்துற இடமா இது?
என்ன பிரிச்சிட்டான். சாப்பாடு கூட போட மாட்டான். கும்மரிங்கனே இருக்கிறான். முதலா வலிக்குது சொல்லி காலில் விழுந்து அது காப்பாத்து.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். கேஸ் ஒன்னா மாத்தி எழுதுறேன், கோர்ட்டில் ஃபைனை கட்டுங்க. நீங்க வந்தீங்கன்றதால கேஸை மாத்தி எழுதுறேன். யோ ஏடு, அது 3 பேருக்கு ட்ரெஸ்ஸை குடியா.
நம்ம Dress sir sir please sir கொடுங்க சார். என் ட்ரெஸ் கொடுத்துருங்க சார் ப்ளீஸ் சார்.
அவனும் நம்ம பையன் தான் சார்.
எருமை மாதிரி இருந்துக்கிட்டு பேசுற நார வச்சுட்டான்.
நீ அடிச்சதுனால தானே நான் யூரின் அடிச்சேன்.
அந்த எருமையை வெளியே அனுப்பியா.
நீங்களும் சேஃபு நானும் சேஃபுன்னு தானே சொன்னேன்.
ஆமா பாஸ்.
பின்னாடி செவக்க வச்சிட்டான்டா அவன். போலீஸாடா அவன். மரப்பட்டையில வேலை செய்யற மாதிரி இருக்கான்டா. படுகு வச்சு பின்னாடி ரம்பத்தை விட்டான்.
ரொம்ப வலிச்சுதா பாஸ்?
அவன
வலிக்கும் பாஸ், வலிக்கும் பாஸ். 1 minute pass, phone வருது. ஹா Deepa, hi, how are you? ஹஸ்பண்டோட ப்ராப்ளமா? எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது பாஸ்.
கட் பண்றான்.
கட் பண்ணிட்டேன் பாஸ்.
வெட்டி கிளிக்கு Dress போட்டவன யாரா அது? எங்களை உள்ள தள்ளிட்டு வெளியில இன்னொரு லவ், அது கள்ள காதல்.
ஏய் சி, அவனே புள்ள பூச்சி, அவனை விடுங்கடா.
ஏய் பின்னாடி பழுத்தது எங்களுக்கு, உனக்கு இல்ல. கவனி சாப்பிடுறா.
உனக்கு பட்டது பத்தாது, உனக்கு இன்னும் இருக்குது.
பாஸ் இதுலயும் பிரச்சனை பாஸ்.
கள்ளக்காதல்னாலே பிரச்சனை தான்டா.
அதுக்கு தான் பாஸ் சரி பண்றதுக்கு நான் இன்னொரு டீமை தேடிட்டு இருக்கேன் பாஸ்.
இன்னொரு டீம் யாரா அவனுங்க? அந்த மேட்ரா சபையில 7 பேர் ஓட விட்டு அது நான் தானே? டவுட்டா இருக்குதா? வேணா சொல்ல, இப்பயே ஒருத்தனை போடுறேன். இதோ இங்க இருக்கிறான், இவனை போட இல்ல போட்டலாம். அண்ணா இப்பதானே ஆட்டோல பொருளை ஏத்தனா வந்துருவேண்ணா, ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவேன். அண்ணா கேட்டு பாருங்கண்ணா, செம்ம சார்பு நான் சப்ப வட சென்னை ஃபுல்லா.
டேய்
டேய் இருடா, பேசிடுங்களா குறுக்குல குறுக்குல. நான் அது நம்ம பசங்க தான், தொழில் கத்துறதுக்காக வந்துக்கிறானுங்க.
பாத்தியா?
சென்னையில இருக்கிற எல்லாரும் நம்ம கிட்ட தொழில் கத்தணும் தானே. டேய் எல்லாம் ஏறு ஏறு.
டேய் என்ன வைன் ஷாப் சரக்கு அடிக்க கூட்டின்னு போறாங்க, கூப்பிட்ட உடனே போய் உக்காடுற. ஒரு வாட்டி புண்ணானது பத்தாது, திருப்பி கூட்டின்னு போய் பழுக்க வைக்க பாக்குறான்.
அதான் ஆறிச்சுல்ல.
போறியா?
நான் போலப்பா.
டேய் என்னடா பேச்சு பேசுற? அன்னைக்கு என்ன நடந்தது?
என்ன ஆகுது?
நீ கையெடு, நான் அங்க அண்ணன் கிட்ட பேசுறேன். அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு மட்டம் பண்ண போனா அங்க ஒரு 8 பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, 7 பஸ் கிராஸ் ஆயிடுச்சு. சந்துல பூந்து போகும்போது கரண்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னா அதான்.
டேய் டேய் எல்லாம் அவருக்கும் தெரியும், நிறுத்து. பார், அட்டு தலைமையில போறேன்னா சொல்லு, போயிட்டு வரலாம். இல்லன்னா வரல, ஆளை விடு.
டேய் அவன் அங்க பாடுறான், கனவுல கடாய் கவுத்து போட்டு
ஏய் பாத்துடி, என்ன கொதிக்குதுல்ல, பகடவை
உனக்கு தில் இருந்தா தனியா மீட் பண்ணலாமா?
அவனை எதுக்குடா நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்?
பார்த்து போடு.
ரெண்டுல ஒண்ணு தொடுறா தொடுறா.
ஏன்
தப்பிச்சு
இல்லன்னா என்ன பண்ணுவ?
இந்த வரல மட்டும் தொட்டு தான் வச்சுக்க, இங்கே மட்டையா இருப்ப நீ. நான் எவ்வளவு பேர் ரவுடிரா, வரையா இல்லையா நீ?
ஐயோ, அப்ப நீ தனியா போய் பண்ணிட்டு வானா?
பெரிய ரவுடிங்கெல்லாம் தனியெல்லாம் போய் பண்ண மாட்டாங்க, கும்பலோட தான் போகணும்.
நான் தான் மாவு பசுறேன்னு சொன்னேன்ல, இருடி.
உன் வீட்டு ரிசப்ஷனுக்கு போயினுக்கிற, நேரா போற, கட் பண்ணி கட் பண்ணி போடா, அப்பதான் ரவுடிக்கு அர்த்தம். போடா. யாருடா அவன்? ஏய் மேட்ரு குத்தூர் லைன்ல வந்துக்கிறாரா?
மூஞ்சி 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 மூஞ்சிக்கு மூஞ்சிக்கு நிறைய கேளுடா.
அவன் மூஞ்சிலாம் பார்க்க முடியாது உன்னால. சொல்ல இதோ பையனுக்குண்ணா. ஐயோ அண்ணா, நான் பிள்ளைங்கிட்ட சார்பா சொல்லி வச்சிருக்கேண்ணா. நான் அவன் இல்லாம பரவாயில்ல, வேற என்ன போறேன்னா? நான் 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 டேய் டேய் நீ அது எதிர்வாடா, உன்னையாவது போறேன்டா. அண்ணா ஹலோ அண்ணா.
என்ன மாமே?
அது மேட்ரு கேன்சல் ஆயிடுச்சு மாமா. ஐயோ காவா ஓபன் பண்ணிட்டானுங்களே. டேய்.